எல்லாரும் காரி துப்பக்கூடிய ஒரு அரசியல் எது தெரியுமா? மிடில் ஈஸ்டில் நடக்கிற அரசியல் தான். என்னடா வச்சு இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், மணிப்பூரில் வந்து என்ன 3 மாசமாக இது கட்டு, எது நெட்டு கட்டுன்னு. அங்கே 1400 வருஷமாக கட்டு. எங்க ஒரு வாட்ஸ்அப் பதிவு போட முடியுமா? நெட்டு இருக்கும், போட்டிங்கன்னா போட்டவன் இருக்க மாட்டான். மிம்பர் இருக்கும், மாற்றி பேசுனீங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏமாத்துவதற்காக பேச்சுரிமை கொடுத்துருக்கப்படும். பிரச்சாரமும் நடக்கும், அவங்க பப்பட்ஸ் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இஸ்லாமிய தாவா யார் சொல்கிறது, இன்னும் பயான் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை, நாங்களாம் பேசிட்டு இல்லையா அப்படிமா. அப்படிதான் இப்போ இந்தியாவில் பேச்சுரிமை இல்லையா? ஏன் ரங்கராஜ் பாண்டே எல்லாம் பேசுறது இல்லையா? பேசிட்டு தான் இருக்கேன், ஃப்ரீயாக தான் பேசுகிறார், பயந்துட்டு பயந்துட்டா பேசுகிறாரு. பர்மிஷன் கேட்டால் உடனே கொடுத்துட்றாங்க. மாரிதாஸ் பேசுனா உடனே கொடுத்துட்றாங்க. விட்டார் யூடியூப்ல தூக்கி கூட காட்டும் சஜஷனில், டக்குன்ட்டு ஒரே ஒரு பூம் ஆகும். அப்படியே ஒரு மாதத்தில் சேனல் ஆரம்பிப்பாங்க, ஒரு வருஷத்துல ஒரு மாதத்துல என்ன ஆயிரும், 1 மில்லியன்.